அரிச்சந்திரன் உண்மையாக பேசி மக்களுக்காக தனது மனைவி மக்களுடன் நல்லாட்சி புரிந்து வருகிறார். வசிஷ்டர் நல்லாட்சி புரிபவர் யார் என்று விஸ்வாமித்திரர் கேட்கும் பொழுது அரிச்சந்திரன் உண்மையாக பேசி சிறந்த ஆட்சி புரிகிறார் என்று கூறுகிறார். நான் அவனை பொய்யனாக்குகிறேன் என்று சபதமிட்டு அவரை படாத பாடுபடுத்துகிறார். தன் நாட்டையும் பொருளையும் பொன்னும் பொருளையும் எல்லாவற்றையும் இழந்து தனது மனைவி மக்களையும் இழந்து ஒரு வணிகரிடம் விற்று விடுகிறார். தானும் பிணம் எரிக்கும் அடிமையாகிறார். மனைவி மக்கள் படாத பாடுபடுகிறார்கள். ஒரு நாள் மகன் பாம்பு கடித்து இறந்து விடுகிறான். சுடுகாட்டிற்கு பணமில்லாமல் எடுத்து வருகிறாள் மனைவி. பிணம் எரிக்க காசு வாங்கி வா என்று கூறுகிறார். வரும் வழியில் அரண்மனை காவலாளியிடம் மாட்டிக்கொள்கிறாள். அவளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று அரசர் சொல்கிறார். தண்டனை வழங்குவதற்கு அரிச்சந்திரனே தன் மனைவியின் தலையை வெட்டப் போகும்போது கடவுள் ஆசையோடு அது மாலையாக மாறுகிறது. விஸ்வாமித்திரர் நீ ஜெயித்து விட்டாய், நாடு நகரம் மக்கள் மகன் எல்லாரையும் அவர் திருப்பி கொடுத்து விடுகிறார்.